தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இவர்கள் எந்த ஒரு விஷயத்த ஆசைப்பட்டு அதுக்காக இவங்க முயற்சி பண்றாங்களோ அது மட்டும் இவர்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது அதாவது இவர்களுக்கு எது வேணான்னு கிடை நினைக்கிறாங்களோ அதை விட வேற ஏதாச்சும் ஒரு கெட்ட விஷயங்களும் நல்ல விஷயங்கள் என்பது நடக்காதுங்க அதாவது எப்படி சொல்றதுனா இவங்க ஒரு விஷயத்த வேணும்னு நினைக்கிறாங்கன்னா அது கிடைக்காது இந்த ஒரு விஷயம் எனக்கு வேணான்னு நினைப்பாங்க பாத்தீங்களா அதுதான் இவர்களுக்கானதாகவே மாறும் இந்த நிமிஷம் வரைக்குமே இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில இது போன்ற பல விஷயங்கள் நடந்துருச்சு முக்கியமா இவர்கள் நோயினால எவ்வளவோ நாட்கள் கஷ்டப்பட்டிருக்காங்க ஏதாச்சும் ஒரு நோய் இவங்களை வாழ்க்கையில படாத படப்படுத்திருக்கும் இவர்கள் பார்த்து வரைக்குமே பாத்தீங்க அப்படின்னா வேலைக்கு செல்வதில ரொம்ப மும்முரம் காமிக்கக்கூடிய ஒரு நபர்கள்னா அது இந்த அனுசலாட்சிக்காரர்கள் தான் தனுசு பொறுத்தவரைக்கும் பொறுத்த வரைக்கும் ஒரு நாள் கூட விரும்புகிற எடுத்துக்க மாட்டாங்க நான் இன்னைக்கு வேலைக்கு போக மாட்டேன் இன்னைக்கு எனக்கு உடம்பு சரியில்லை நான் என்னால் முடியாது இன்னைக்கு வேலைக்கு போகலாம் இதுக்கு மேல என்னால வேலைக்கு போயிட்டுலாம் இருக்க முடியாது நானே எதுக்கு வேலைக்கு போயிட்டு அப்படின்ற மாதிரிலாம் இவங்க ஒரு நாள் பேச மாட்டாங்க காரணம் இவர்களுக்கு வேலைக்கு போறதும் முக்கியமான ஒரு நோக்கமா வச்சிருப்பாங்க இவங்க என்னைக்குமே பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் எடுக்கணும் உடம்பு சரியில்லைன்றதுக்காக கூட இவங்க வேலைக்கு போகாம இருந்து கிடையாது எவ்வளவுதான் உடம்பு வழி இருந்தாலும் உடம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் தான் வேலைக்கு போறது நிறுத்த மாட்டாங்க இந்த தனுசு ராசிக்காரர்கள் இதற்கு முக்கியமான காரணம்ன்றதுக்குங்க தனுசு ராசிக்காரர்களுக்கு அன்பு பாசம் அப்படின்னா அது குடும்பம் மட்டுமே தான் குடும்பத்தை விட இவங்களுக்கு பெருசா எதுவுமே கிடையாது இவங்களுடைய வாழ்க்கையில இவர்களுக்குன்னு பெருசா ஆசை இருக்கோ இல்லையோ ஆனா குடும்பத்தினுடைய ஆசைகள் நிறைவேற்றி வைக்கின்றத ரொம்ப சந்தோஷப்படுவாங்க தன்னுடைய பெற்றோர்களுக்கு இதை செஞ்சு கொடுக்கணும் தன்னுடைய சகோதர சகோதரிகளுக்கு இதை செஞ்சு கொடுக்கணும் தன்னுடைய தம்பி அண்ணன்மார்களுக்கு இதை செஞ்சு கொடுக்கணுன்றது போல ஒவ்வொருக்கும் ஆசை வைப்பாங்க முக்கியமா சொல்ல போனா ஒரு பெண்ணாக இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரி பெண்ணாக இருந்தாலும் சரி ஆனாக இருந்தாலும் கணவனுக்காக இதை செஞ்சு கொடுக்கணும் தன்னுடைய மனைவிக்காக இதை செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லக்கூடிய ஒரு நபராக இருப்பார்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள் முக்கியமா தனுசு ராசிக்காரர்கள் எல்லா இடத்துலயுமே விட்டு கொடுக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க இங்க இருக்கக்கூடிய பல நபர்களுடைய மிகப்பெரிய பிரச்சனை தெரியுமாங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க அதாவது எப்படி சொல்றோம்னா இது எனக்குன்னா தான் நான் இப்படி உனக்கு தர முடியும் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க ஆனா இவர்கள் மட்டும் அப்படி கிடையாதுங்க தனசுராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயமா இருந்தால் உனக்கமா எடுத்துக்கோங்களா உனக்கு அப்புறம் எனக்கு அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் விட்டு கொடுக்கக்கூடிய ஒரு மனசாக இருக்கும் இவர்கள் போன்ற மனசு இங்க யாருக்கும் அதிகமா கிடையாது ஆனா இன்னொரு ஒரு விஷயம் இந்த விட்டு கொடுத்துருதுங்கிறது ஒரு எப்படி சொல்றேன்னா ஒரு பொருளோ இல்ல ஏதாச்சும் ஒரு விஷயங்களாதான் இருக்கும் ஆனா இவங்களுக்கு பிடிச்ச ஒரு நபரை யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டாங்க மத்தவங்க முன்னாடி விட்டும் பேச மாட்டாங்க அப்படின்னு சொல்றோம்னா மத்தவங்களுக்காக இவங்க அவங்களுக்காக கொடுத்துட மாட்டாங்க அது மட்டும் இல்ல தனுசுராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்குமே இவர்களுக்கு பிடிச்ச நபர்களை பத்தி யாராவது ஒருத்தவங்க தப்பா பேசுறாங்க எழிவா பேசுறாங்க அப்படின்ற போது இவர்களுக்கு கோபம் அப்படி வருங்க எப்படி எனக்கு பிடிச்சவங்கள பத்தி இப்படி பேசலாம்ன்ற மாதிரி அவங்க கிட்ட சண்டைக்கு போக்காத குறையாதான் இருக்கும் இந்த தனுசு ராசிக்கார்கள் அப்படிப்பட்ட விஷயங்களை செய்வாங்க முக்கியமா தனக்கு பிடிச்சவங்கள பத்தி பேசும்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு அவ்வளவு கோபம் வரும் இவன் இவன் எப்படி பேசலாம் இவன் எப்படி பேசலாம் எனக்கு பிடிச்சவங்க அப்படின்ற மாதிரி அவங்க மேல அந்த அளவுக்கு கோபமா இருப்பாங்க தனுசு ராசிக்காரர்கள் தனுசு ராசினுடைய வாழ்க்கையில நல்லது நடக்குதோ இல்லையவங்க கெட்டது தினமும் நடக்கத்தான் செய்யுது இவருடைய கணவன் மனைவி வாழ்க்கையில பெரும் அளவிலான பிரச்சனைகள் என்பது ஏற்பட்டுக்கிட்டு தான் இருக்கு இவர்கள் என்னதான் தன்னுடைய கணவன் கூடாது தன்னுடைய மனைவியை விட்டுக் கொள்ளக்கூடாதுன்னு இருந்தாலும் இவர்களுடைய வாழ்க்கையில நல்லதுன்றது பிரச்சனை நடந்ததே கிடையாதுங்க பெரும் அளவிலான துன்பங்களும் கஷ்டங்களும் தான் நடந்திருக்கு முக்கியமா சொல்ல போனா தனுசமும் மகரமும் சேர்ந்துச்சு கல்யாண வாழ்க்கையில அப்படின்ற போது அது மிகவும் அற்புதமான ஒரு வாழ்க்கையாகவே இருக்குதுங்க இங்க பல நபருடைய வாழ்க்கையில மற்ற ராசிகளோடு சேரும்போது கூட தனுசுக்கு இந்த அளவுக்கு ஒரு அன்பும் அரைவனுப்பும் கிடைக்காது ஆனா இந்த மகரத்தோடு சேரும்பொழுது அந்த அளவுக்கு மகிழ்ச்சிகளும் சந்தோஷங்களும் உண்டாகும் அது இல்ல தனுசு ராசியினுடைய வாழ்க்கையில காதல்ன்ற ஒரு விஷயத்துல இந்த மேஷம் அதை எடுத்து சிம்மம் இவர்களோடு சேரும் பொழுது இவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பெரும் அளவிலான பிரச்சனைகள் என்பது ஒண்ணுமே இல்லாம போயிடும் ஏன்னா அந்த அளவுக்கு இவர்கள் மேல அன்பையும் பாசத்தையும் அப்பாங்க இவர்கள் தனிமையை பத்தினா முழுவதுமாக தீர்த்து வைக்கக்கூடிய ஒன்றாக மாறிடும் இந்த தனுசு ராசிக்காரர்கள் வாழ்க்கையில திருமணத்தை வாழ்க்கையாக அமைச்சுக்கிட்டு வாழ ஆரம்பிச்சாங்க அப்படின்னா அவருடைய வாழ்க்கையில சந்தோஷங்கள் என்பது கிடைக்க ஆரம்பிக்கும் இது நாள் வரைக்குமே சில விஷயங்கள் அதாவது காதல் திருமண வாழ்க்கை வேலை போராடங்கள்ல பிரச்சனைகள் என்பது நிறையவே இருந்துச்சு ஆனா இனி அத்தனையுமே தீர்ந்து மகிழ்ச்சிகளும் சந்தோஷங்களும் உண்டாக போகுது இந்த தனுசுராட்சுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்களில் எந்த அளவுக்கு மகிழ்ச்சிகள் என்பது போகிறார்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கையை சந்தோஷமாக வாழப் போகிறார்கள் என்பதை பற்றியெல்லாம் நாம் இப்போது தெல்ல தெளிவாக்க பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கின்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்து இருக்கக்கூடிய வெல் கிளிக் பண்ணிக்கோங்க ஏன்னா அப்போதான் உட்படக்கூடிய முக்கியமான புது தொகுப்பு தகவல்களும் உங்களுக்கு உன்னை கொண்டு தனுசு ராசினுடைய வாழ்க்கையில எத்தனையோ விஷயங்கள் மாறப்போகுதுங்க முதலாவதாக இவருடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய என்ன பிரச்சனை தெரியுமாங்க வீட்டுல கடன் சுமையினால ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனை முக்கியமா சொத்து பிரச்சனை இந்த நிமிஷம் வரைக்கும் தனுசு ராசினுடைய வாழ்க்கையில தன்னுடைய குடும்பத்தார்கள் அதாவது தன்னுடைய அப்பா இல்ல அம்மா இல்ல குழந்தைகள் இல்ல தான் இவங்க மூலியமா வாழ்க்கையில சொத்து பிரச்சனை என்பது சொத்து மொத்தமா இழக்கக்கூடிய நிலம் என்றது ஏற்பட்டிருக்கு இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இவர்கள் அதாவது இந்த தனுசு ராசிக்காரர்கள் தன்னுடைய குடும்பத்தார்கள் நம்பி இருப்பாங்க ஆனா குடும்பத்தர்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த மது பழக்கம் மற்ற விஷயங்களை போதை பழக்கம் போன்ற விஷயங்கள் மூலயமா இவரிடம் இருக்கக்கூடிய செல்வங்களை அந்த போதை நேரத்தில் இருக்கும் பொழுது மொத்தமாவே பறிச்சிருக்கக்கூடிய நிலம் என்றது ஏற்பட்டிருக்கும் ஆனா இனி வரி குறு காலங்கள்ல இது போன்ற பிரச்சனைகள் என்பது இல்லாமல் நம்ம மாறப்போகுது இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில முக்கியமா தனுசு ராசினுடைய வாழ்க்கையில இவர்களுடைய இந்த நிமிஷம் வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னாலே நம்பிக்கை துரோகங்களால மிகப்பெரிய நல்ல விஷயங்கள் நடக்கும் போது கூட ஏமாற்றத்தை பார்த்துருக்காங்க இந்த குடும்பத்தார்கள் மூலியமா இந்த நிமிஷம் வரைக்குமே தனுசுதாசனுடைய வாழ்க்கையில பெருமளவிலான இழப்புகள் என்பதுதான் ஏற்பட்டிருக்கே தவிர எந்த ஒரு மாற்றங்களையும் நல்லதுன்றது இவர்களுடைய வாழ்க்கையில் நடக்கவே இல்லை இவர்கள் ஒரு விஷயத்த முயற்சி பண்றாங்க ஒரு விஷயத்துக்காக போறாங்க அப்படின்ற போது அது எல்லாத்தையுமே கெடுத்து வைப்பதற்காக பல நபர்கள் இவருடைய கூடவே இருந்து நண்பனாக இருந்து உர உறவினராக இருந்து ஏமாற்றிக்கிட்டு இருந்திருக்காங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வெகுத்தனத்தை வைத்து மற்றவர்கள் பயன்படுத்திக் கொள்ள நினைச்சாங்க அப்படின்ற போது அதற்கு வாய்ப்புகளை கிடையாதுங்க ஏன்னா நீங்க கொஞ்சம் அறிவு நபராகவும் முக்கியமா உங்களுடைய மனசு இருக்கக்கூடிய விஷயங்களை வச்சு சரியான ஒரு பாதையிலும் செல்லக்கூடிய வாய்ப்புன்றது கிடைக்கும் இந்த ராசிக்காரர்களுக்கு தனுசுராசினுடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்கும் அதாவது இப்ப வரைக்கும் சொல்ல போனா இவர்கள் எந்த ஒரு விஷயத்துக்காக முயற்சி பண்ணாலும் அதுல ஏமாற்றங்கள் என்பதுதான் கிடைச்சிருக்கு ஆனா இனி எல்லாமே நீங்க முயற்சி பண்ணும் பொழுது லாபத்தை நீங்க பார்க்க முடியும் அது மட்டுமில்ல செல்வத்தினாலான பிரச்சனைகள் என்பது இனி வரக்கூடிய காலங்களில் போக போகுது முக்கியமா இந்த செல்வத்தினால பிரச்சனைகளுக்கான லாட்ரி சீட் வாங்குவதல கொஞ்சம் அதிர்ஷ்டம் என்பது உங்களுடைய வாழ்க்கையில இருக்கும் அது மட்டும் இல்ல நீங்க இந்த காலகட்டங்கள்ல நீங்க இந்த யாச்சும் ஸ்டார்ட் மார்க்கெட் போன்ற விஷயங்களை இன்வெஸ்ட் பண்ண போறீங்க அப்படின்ற போது அதுல உங்களுக்கு லாபத்தை நீங்க பார்க்க முடியும் முக்கியமா சொல்ல போனா வேலை செய்யக்கூடிய இடங்களில் தொழில் எல்லாலும்

ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த தனுசு ராசிக்காரர்கள் இதையே மீண்டும் மீண்டும் செய்யறாங்கன்னா வாழ்க்கையில இழக்கக்கூடிய விஷயங்கள் தாங்க நிறைய இருக்கும் நீங்க எதிர்பார்த்த மாதிரி எந்த ஒரு மாற்றங்களும் உங்களுடைய வாழ்க்கையில நடக்காது முடிஞ்ச அளவுக்கு வருகின்ற காலங்கள்ல தனுசு ராசிக்காரர்கள் மற்றவர்களுக்காக உதவி செய்வதை கொஞ்சம் தவிர்த்துப்பது நல்லது அதுவும் வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கான ப்ரொமோஷன் கால நேரம் இப்போது அமைவதால நீங்க மற்றவர்களுக்கு உதவி செய்ய போய் தேவையில்லாத பிரச்சனைகளை சிக்கிக்காம இருப்பது நல்ல விஷயமா இருக்கும் ஏன்னா எவ்வளவு நாட்கள் வரைக்குமே நீங்க மற்றவங்களுக்காக மத்தவங்களுக்காக வாழ்க்கையை வாழ்ந்திருக்கீங்க உங்களுக்காகன்னு வாழ்க்கையை நீங்க முழுவதுமாக வாழ்ந்ததே கிடையாது மற்றவர்கள் மற்றவர்கள் முக்கியமா தன்னுடைய குடும்பத்தார்கள் தன்னுடைய தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க எல்லாருக்குமான உதவிகளையும் நீங்க உங்களுடைய வாழ்க்கையில செஞ்சுருக்கீங்க ஆனா உங்களுக்காக யாரும் உதவி செய்ய முன்வரல உதவி செய்வதற்கான சூழ்நிலைகளையும் வாய்ப்புகளும் யாரும் உங்களை உங்களுக்கு நடத்தியதையும் காமிக்கிறதும் இல்லை இப்போ வரைக்கும் இந்த ராசிக்காரர்கள் வாழ்க்கையில இழந்த விஷயங்களை நினைச்சு நினைச்சு ஒவ்வொரு நாளுமே இரவு தூங்கும் போது கண்ணீரோடு தான் தூங்குறீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இந்த தனுசுதாசனுடைய வாழ்க்கையில அது போன்ற பிரச்சனைகள் என்பது நீங்க மகிழ்ச்சிகளும் சந்தோஷங்களும் உண்டாக போகுது அதை எடுத்து தொழில நீங்க பெரும் அளவிலான நஷ்டங்கள் இதற்கு முன்பு வரைக்கும் சந்திருப்பீங்க அந்த நஷ்டத்திலிருந்து வெளியே வருவதற்காக செய்யக்கூடிய ஒவ்வொரு முயற்சியிலும் பெரும் அளவிலான தோல்விகளை பார்த்து உங்களுடைய வாழ்க்கையில நீங்க மனசு உடஞ்சு போயிருந்தீங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல இது போன்ற பிரச்சனைகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில முழுவதுமாக தீர்ந்து மகிழ்ச்சிகள் என்பது உண்டாகும் முக்கியமா தொழில் லாபத்தை நீங்க பார்க்க முடியும் அதை எடுத்து இந்த ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றீங்க அப்படின்ற போது இந்த வரக்கூடிய காலங்கள்ல சரியான நபர்களை தேர்ந்தெடுத்து நீங்க உங்களுடைய பிசினஸ் செய்யறீங்க அப்படின்ற போது அது லாபகரமாக இருக்கும் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு தனுசுராசிக்கார்களை பொறுத்த வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னாலே இவர்கள் வெளியூர் பயணங்கள் போகிறது முக்கியமான ஒரு லாபத்திற்காகவும் பிசினஸ்காகவும் இருக்கும் அது போன்ற விஷயங்களை இனி வரக்கூடிய காலங்களை நீங்கள் செய்வது மூலயமா நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி அது லாபமாகவும் இருக்கும் நீங்கள் எந்த ஒரு விஷயத்துக்காக வெளியூர் பயணங்களை மேற்கொண்டீங்களோ அது போல அதற்கு ஏற்றது போல நீங்கள் எதை ஒரு நினைச்சு ஆசைப்பட்டு போனீங்களோ அது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேறும் தனுசு ராசிக்காரர்களுக்கு தனுசு ராசினுடைய மனசில் இப்போ வரைக்குமே அன்பு பாசம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும் அதாவது தன்னுடைய குடும்பத்தார்கள் தான் எல்லாத்துக்குமே எல்லாத்தையும் விடம் தன்னுடைய குடும்பத்தார்கள் தான் எனக்கு முக்கியம் என் குடும்பத்தார்களுக்கு மேலே நான் உயிரை வச்சிருக்கேன் அப்படின்ற போது தான் இப்போ தனுசராசிக்க தன் குடும்பத்தார்கள் அதாவது தாய் தகப்பர்கள் அண்ணன் தங்கை சகோதரர்கள் சரிங்க அதை நிறைவேற்றி வைக்கணும் முக்கியமான கவனத்தில் இருக்கக்கூடிய தான் இப்படிப்பட்ட தனுசுராசியினுடைய வாழ்க்கையில தன்னுடைய குடும்பத்துல அதாவது தன்னுடைய அப்பா அம்மாக்காக சொந்தமா ஒரு வீடு கட்டி கொடுக்கும்ன்ற கனவு கணவன் லட்சியம் அப்படின்னு கூட வச்சுக்கலாங்க இந்த நிமிஷம் வரைக்கும் இருந்துகிட்டே இருக்கு இவங்க வேலைக்கு போய் சுயமா சம்பாரிச்சு ஒரு சொந்த வீடு கட்டி கொடுக்கும்னு கால காலமா வச்சுக்கிட்டே இருப்பாங்க ஆனா நாட்களும் வருஷங்களும் கடந்திருக்கும் முப்பது வயசுக்கிட்ட தாண்டிருக்கும் ஆனாலும் இன்னும் இருக்கும் சொந்தமும் ஒரு வீடு கட்ட என்ற ஒரு வருத்தம் இருந்துகிட்டே இருந்திருக்கும் அதற்கு மேல வயதாகனவங்களே இருக்காங்க சொந்தமா வீடு கட்ட முடியாம ஏன்னா இத்தனை நாட்கள் வரைக்குமே இவர்களுடைய தாய் தகப்பர்கள் எல்லாருமே அதாவது பாத்தீங்கன்னா வாடகை வாடகை வீட்டுல இருந்து வாடகை கொடுத்துட்டே கஷ்டப்பட்டிருப்பாங்க அப்போ இவர்களுடைய சொந்தக்காரர்கள் உரிமைகள் எல்லாம் ஒரு வர்க்கத்த பையன் ஒன்றத்துக்கு இல்லாத பையன் அப்படின்ற மாதிரியும் வாடகை வீட்டுல இருக்க தானே அப்படின்ற மாதிரியும் முக்கியமா வாடகை எந்த வீட்டுல இருக்காங்களோ அவர்களே இவர்களை மட்டமா பேசுவதும் அவமானப்படுத்துவதும் இருந்திருப்பாங்க தனுசுராஜனுடைய வாழ்க்கைல இவர்களுக்கு இதுவே மனசு ரொம்பவே உடச்சிருக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருந்துச்சு ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல தனுசுராஜனுடைய வாழ்க்கைல இது போன்ற பிரச்சனைகள் என்பது இல்லாமல் மகிழ்ச்சிகள் என்பது இருக்கும் அதாவது சொந்தமான வீடு கட்டிக்கிட்டு வாழக்கூடிய வாய்ப்புகள் என்பது உங்களுக்கு உண்டாக போகுது அது மட்டுமில்ல புது வாகனங்கள் வாங்குவதற்கான சூழ்நிலைகள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கும் இந்த தனுசுராசினுடைய வாழ்க்கையில ரொம்ப காலமாகவே தனுசு ராசிக்காரர்கள் சொந்தமா வாகனம் வாங்கணும் வாங்கணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டே இருந்தாங்க ஆனா வாங்குவதற்கான பணம் என்பது இருந்தாலும் அந்த நேரத்துல குடும்பத்துக்குள்ள ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகள் சில தேவையில்லாத பிரச்சனைகள் மூலியமா வாகனம் வாங்க நினைக்கும் போது கூட வாங்க முடியாத சூழ்நிலைகள் தான் ஏற்பட்டுச்சு ஆனா இனி அது போன்ற விஷயங்கள் என்பதை நீங்கி நீங்க நினைச்ச மாதிரி ஒரு வாகடத்தை பெற்றுக்கொண்டு வாழக்கூடிய சூழ்நிலைகள் என்பது உண்டாகும் ரொம்ப காலமா ஆசைப்பட்டிருப்பீங்க ஆனா இது இனி வரக்கூடிய காலம் நடக்கும் அது மட்டுமில்ல தனுசுதாசினுடைய வாழ்க்கையில உடல் சார்ந்த பிரச்சனைகள் ரொம்ப நாட்களாகவே இவங்களுடைய வாழ்க்கையில பெரும் அளவிலான காயங்களையும் துன்பங்களையும் ஏற்படுத்துச்சு ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவருடைய வாழ்க்கையில கூடிய உடல் சார்ந்த பிரச்சனைகளும் துன்பங்களும் நீங்கி மகிழ்ச்சிகளும் சந்தோஷங்களும் உண்டாகும் ரொம்ப நாளா ஆசைப்பட்டாங்க இந்த ஒரு விஷயம் தீந்துருமா தீந்துருமானு ஏன்னா உடல் சார்ந்த பிரச்சனைனால இவர்கள் வேலைக்கு போறதுனால நிறைய விஷயங்கள் தரப்பட்டு போயிருக்கு வேலைக்கு போயிட்டு அந்த செல்வத்தை அப்படியே மருத்துவமனைக்கு சென்று கொடுக்க வேண்டிய நிலம் என்றது ஏற்பட்டுச்சு இவர்களுக்கு ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் தனுசுராசிக்காரர்களுக்கு அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது இல்லாமல் மகிழ்ச்சிகளும் மாற்றங்களின் மூலம் உண்டாகும் தனுசுராசியுடைய வாழ்க்கையில தனசுராசிக்கார்கள் எதிர்பார்த்தா அந்த சில விஷயங்கள் மட்டும் இல்லங்க மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களையும் இவர்கள் வாழ்க்கையில சந்திக்க போறாங்க ஏன்னா அதற்கேற்று நேர காலங்கள் தான் வந்து விட்டது இவருடைய வாழ்க்கையில தனுசுராசிக்கார்கள் நிலையான ஒரு வாழ்க்கையை இனி வரக்கூடிய வாரங்களா வாழ முடியும் எதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனையும் கவலையும் கொடுத்துச்சோ அதற்கான தீர்வுகள் கிடைக்கும் மாற்றி நீங்க சந்திப்பீங்க அது மட்டுமில்ல ராசிக்காரர்கள் செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரத்தையும் இன்று நாம பார்க்க போகிறோம் அப்படி என்ன பரிகாரம் வச்சுக்கிறீங்களா வேற ஒண்ணும் இல்லைங்க இது விருப்பம் இருக்கிறவங்க செஞ்சா போதும் எல்லாரும் சரின்றது கட்டாயம் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்க தாராளமாக இதை செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது அப்படி என்ன பரிகாரம்ன்றதை நான் சொல்றேன் விருப்பம் இருக்கிறவங்க இதை செய்யுங்க நல்ல விஷயம்தான் தனசுராசிக்காரர்களுக்கான ரெண்டு விதமான பரிகரங்கள் இருக்கு சரியா இந்த பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி வந்திருக்கக்கூடிய நாள் என்ன நாள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்பவே முக்கியமான நாளாக இருக்கக்கூடிய ரொம்ப சக்தி வாய்ந்த நாளாக இருக்கக்கூடிய பௌர்ணமி நாள் முக்கியமா நாளை தினமே தைப்பூசம் கூட வருதுங்க அதனால நீங்க நாளை